வணக்கம் நண் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம், எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பக்கத்தில் இருக்கிற மேல கிடாரம் அப்படின்ற ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பழமையான மிக பழமையான சிவன் கோயில். இப்போ நம்ம கோயிலை அங்கே கோயிலோட வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஒவ்வொரு எழுத்துமே அந்த கல்வெட்டுகள் பழங்காலத்து கல்வெட்டை குறிக்குது நண்பர்களே. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சில எழுத்துக்கள் அழிஞ்சு போயிருக்குது, சில எழுத்துக்கள் வந்து அந்த கல்லிலேயே பொறிக்கப்பட்டிருக்குது. அந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வடிவமைச்சிருக்கிறாங்க. அதில் வந்து சில எழுத்துக்கள் அழிஞ்சு போயிருக்குது, அதில் வந்து சில சிற்பங்கள் இருக்குது. நம்ம அங்கே போய் இப்போ அங்கே அந்த இடத்துக்கு நம்ம போனதுனால இப்போ அந்த வீ அந்த வீடியோவை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஒவ்வொரு எழுத்துக்களும் பாருங்கள் வடிவமைச்சிருக்கிறாங்க. அது வந்து இப்போ ஒரு சில எழுத்துக்கள் அழிஞ்சிருந்தாலும் ஒரு சில சிற்பங்கள் தெரியுது. நாம் அங்கே போயிருக்கையில் வந்து அந்த கோவிலோட பூசாரி வந்து கொஞ்சம் வெளியில் போயிருக்கிறதா சொன்னாங்க. அங்கே கோயிலோட வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கறனால அங்கே வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் நம்ம இருந்தாங்க. அதோடு நம்ம போனோம். போயிட்டு இப்போ அந்த எழுத்துக்கள் ஃபுல்லாக நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் நண்பர்களே. ஆமாம் நண்பர்களே, இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அந்த ஒவ்வொரு எழுத்துக்களையும் இப்போ நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த எழுத்துக்களை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. அப்புறம் அப்புறம் நம்ம அப்படி அந்த கோயில் எல்லாத்தையுமே பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு நம்மளும் அந்த கோவிலை வந்து வணங்கிட்டு வந்தோம். இது வந்து மிக பழமையான சிவன் கோயில். இந்த இடத்துக்கு வந்து இது வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருந்ததுனால எடுத்தறி யாரும் அவ்வளோவா போகிறது கிடையாது. இப்போ நம்ம அந்த கோயிலை வந்து கேள்விப்பட்டு இப்போ நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போனோம். மேலக்கடாரத்தில் ஒரு கோவில் இருக்குது, பழங்காலத்து சிவன் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுற்று வட்டார மக்கள் சொன்னாங்க. அதோடு நம்ம இப்போ அந்த கோயிலுக்கு போய் இப்போ ஒவ்வொரு எழுத்துக்களையும் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். ஏன்னா நம்முடைய வரலாறுகள் நாம் தான் காப்பாற்றணும். வரலாறு தெரியாத ஒரு இனம், அதாவது இந்த மனித இனம் வரலாறு தெரியாவிட்டால் வேர் இல்லாத மரத்தை போல பயனற்றதாகிவிடும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்போ நம்ம ஒவ்வொரு வரலாறுகளையாக இப்போ நம்ம சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் இந்த கோயிலும் ஒன்று நண்பர்களே.